வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே. இங்க பார்த்து நான் எங்கேயோ பார்த்துட்டு இருக்கேன். ஓகே, welcome welcome all. ஆரம்பிக்கலாமா? ஸோ நாளைக்குலேருந்து ஆரம்பிக்க போறோங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. தெறிக்க விட போறோம் அப்படிங்கிறது தான் உண்மை. பட் ஆனால் வர்ற கண்டஸ்டன்ஸ் வந்து தேருவாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. விஜய் சேதுபதி சாதிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இப்ப விஜய் சேதுபதி சாதிக்காம வேற யாருப்பா பண்ண போறா அப்படிங்கறதான் என்னோட கேள்வி. பட் கண்டிப்பா அவர் வந்து, நான் ஒரு ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். அதாவதுங்க, ஒரு ஒரு இமேஜ் என்கிட்ட இருந்தது, அது அதுதானான்னு பாத்துக்கிறேன். ஒரு எங்கப்பா இமேஜ் ஃபைல போட்டால் வரல. ஓகே, இது வந்து ஒன் டே டு கோவா. ஏதோ ஒரு இமேஜ் எடுத்து வச்சேன், அதை காணோம். நான் எடுத்து வச்சு சொல்றேன் பாருங்க. விஜய் சேதுபதி அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் பண்ற சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வேறங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வேறங்க, தெறிக்க விடுவார் அப்படிங்கிறது தான் அவருடைய எக்ஸ்பீரியன்ஸை வச்சு நான் சொல்றேன். சூப்பரா பண்ணுவார் அப்படிங்கிறது மாற்றுக்கிறதே கிடையாது. யாரும் அதை பத்திலாம் யோசிக்காதீங்க. அதே போல யார் யாரெல்லாம் உள்ள வந்திருக்காங்க, இது வரைக்கும் என்னென்ன பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பத்திலாம் பார்க்க போறோம். அதே போல வீடு அனிமல் வெர்சஸ் பேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு அப்டேட் வந்து நம்ம கால் மதியானமே லைவ்ல பேசியிருந்தோம். ஸோ அதெல்லாம் வீடியோவே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Yes, welcome Narayanan, welcome Kavi. ஏ கவி வந்தாச்சா? வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? Welcome Sujatha Devarajan, வாங்க. ஸோ எல்லோருக்கும் என்னுடைய மாலை வணக்கங்கள். ஆமா, அதாவது தெறிக்க விட போறோம் தெறிக்க விட போறோம்னு தெருவில் விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்காதீங்க. உண்மையிலேயே நல்லா தான் பண்ணியிருக்காங்க. கண்டஸ்டன்ட் செலெக்ஷன் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அதுல ரொம்ப சிறப்பா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் ஓரளவுக்கு கரெக்டாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்ல போறாலும் நம்ம எதிர்பார்த்த ஒரு சில வேலை, இப்போ உமர் வந்திருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நம்ம யோசிச்சோம் இல்லையா? இப்போ ஒரு பதினோரு கண்டஸ்டன்ஸ் இது வரைக்கும் வந்திருக்காங்க. நான் அதுக்கப்புறம் அடுத்த அப்டேட் இருக்கு, அதுக்கும் வரேன். அந்த பதினோரு கண்டஸ்டன்ஸ் யார் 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 அப்படிங்கிறது சொல்லிடலாமா? நான் வந்து ஒரு வீடியோ வச்சிருந்தேன், அந்த இமேஜஸ்லாம் வச்சு ஒரு நிமிஷம் இருங்க, அதை நான் போட்டுட்டு இருந்தேன் வீடியோ ஃபைல். அந்த இமேஜோட போட்டால் உங்களுக்கு கொஞ்சம் புரியும். நம்ம ஒரு மிக்ஸ்டாக தான் இருக்கும், பட் பரவாயில்லன்னு போட்டேன். அந்த இமேஜ் இதையே காணுமே, இதுவா? இல்லை ஏகப்பட்ட டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கோமா? ஐயோ, இது இது இதில் எது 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 ஏதோ வருது போட்டோம்னா, அந்த சேனலுக்காக போட்டதெல்லாம் வருது. ஓகே, வாட்ஸ்அப்ல இருந்து டவுன்லோட் பண்ணது அது அதை டவுன்லோட் பண்றதுக்கே பயமா இருக்கு. Confirmed contestant list வர அசம் வாங்க, அசம் welcome welcome Azam வாங்க வாங்க. எஸ் கோமதி ராஜேஸ்வரன் வாங்க வாங்க வாங்க. எல்லாம் மக்கள் எல்லாம் வர ஆரம்பிச்சிட்டாங்களே. ஆ இதுதான் இந்த லிஸ்ட்ல வந்து நான் இந்த இந்த இவர் அந்த ரேம்போலாம் வந்து வருவாருன்னு தெரியாது, அவங்க பேர்லாம் நம்மகிட்ட இருக்கு ஏற்கனவே. அதே போல இவர் மிஸ்டர் வேர்ல்டு மணிகண்டன், எல்லாருமே கலக்கிட்டு இருக்காங்க கலக்கிட்டு இருக்காங்க. பாருங்க, நான் லிஸ்ட்ல சொல்லிடுறேன் அப்படியே. லிஸ்ட் வந்து என்கிட்ட இருக்கு. வாட்டர் மேலன் திவாகர் தான் ஃபர்ஸ்ட் என்டர் ஆயிருக்காரு அப்படிங்கிறது. அப்புறம் அரோரா சின்க்ளைர் போயிருக்காங்க. வைஷாலி கெம்கர் கெமி நாராயண வரமாட்டாங்கன்னு சொன்னாரு அப்படிங்கிறதுலாம் இல்லை, அவருக்கு அவருக்கு சொன்ன சோர்ஸ் அதை அப்படி சொல்லியிருக்காங்க. நான் அதுல உறுதியா இருந்தேன் கெமி கண்டிப்பா வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. விஜே பார்வதி, அப்புறம் ஆக்டர் கமாருதீன் வந்திருக்காரு. விஜே பார்வதி வந்து கண்டென்ட்ல தெறிக்க விடுவாங்க தெறிக்க விடுவாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எதையுமே வந்து மறைக்க மாட்டாங்க. நீ என்ன வேணா பண்ணிக்கோ அப்படின்ட்டு. அவங்க ட்ரெஸ்ஸே அப்படிதான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அதுல என்ன மறைக்கிறதுக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருப்பாங்க. அவங்களோட பேச்சும் அப்படிதான் இருக்கும். தெறிக்க விடுவாங்க தெறிக்க விடுவாங்க. எயிட்டீன் பிளஸ் அப்படின்னா அடிச்சுக்க முடியாது விஜய் பார்வதி. ஆமா, அது மாதிரி நிறைய அவங்களோட வீடியோஸே நம்ம பார்த்திருக்கோம். ஆக்டர் கமாருதீன் வந்து இப்பதான் ஒரு சீரியல் நடிச்சிட்டு இருக்காரு. பட் அவர் உள்ள வந்திருக்கிறது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவர் வருவாராங்கிற சந்தேகத்தை கூட நான் சொல்லியிருந்தேன். கமருதீன்லாம் வரமாட்டாருன்னு நிறைய பேர் சொன்னாங்க. பட் இருந்தாலும் வருவார், ஏன்னா நம்ம லிஸ்ட் வந்து அவ்வளவு கான்பிடென்ட் அப்படிங்கிறத சொல்லியிருந்தேன். பட்டிமன்றம் ஸ்பீக்கர் மஞ்சுநாதன் வந்துட்டாரு, அவர் பேரை நம்ம சொல்லியிருந்தோம். கனி திரு கனி திரு பேர் நம்ம தான் முதல்ல சொன்னோம் ஒரு ஃபைவ் டேஸ்க்கு முன்னாடி. அதுபோல சபரிநாதன் பேரும் சொல்லியிருந்தோம், அவரும் வந்திருக்காரு. இந்த சிங்கர் ராம்போ யாருன்னு தெரியாது, வர வர வரமாட்டாருன்னு சொன்னோம். கானா சிங்கர் வினோத் பேர் வந்து நான் லாஸ்ட் இயர் சொல்லியிருந்தேன், பட் இந்த வருஷம் வந்திருக்காரு அவரு. அதே போல ஸ்டாண்ட் அப் காமெடியன் விகாஸ் விக்ரம் விகாஸ் விக்கல் சாரி விக்கல்ஸ் விக்ரம் விக்கல்ஸ் விக்ரமோட பேர் லாஸ்ட் இயர் ஆடிஷன்ல இருந்தது, அவர் வரல, பட் இந்த வருஷம் வந்திருக்காரு. ஸோ இந்த பதினோரு பேர் தான் உள்ள போயிருக்காங்க. அதாவது வாட்டர்மெலன் திவாகர், அரோரா சின்க்ளேர், வைஷாலி கெம்கர், விஜே பார்வதி, கமாருதீன், மஞ்சுநாதன், கனி திரு, சபரிநாதன், இந்த எட்டு பேர் நம்ம சொன்ன சொன்ன ஆட்கள் வந்திருக்காங்க. புதுசா வந்தது வந்து singer Rambo, singer Vinod, Gaana singer Vinod, அதுக்கப்புறம் ஸ்டாண்டப் காமெடியன் விக்கல்ஸ் விக்ரம். ஸோ இவங்கெல்லாம் வந்திருக்காங்க. சிங்கர் ரெண்டு பேர் வந்திருக்காங்க உள்ள, ஒருத்தர் கானா சிங்கர், ஒரு ஒரு நார்மல் சிங்கர். இந்த சிங்கர் வந்து நார்த் இந்தியன் ஆக்சுவலா. ராம்போ வந்து அசாமை சார்ந்தவர். அநேகமா சுனிதாவோட ரிலேட்டிவ்னு நினைக்கிறேன். சுனிதாவோட ரிலேட்டிவோ இல்லை ஏதோ அவர் வந்து உள்ள வந்திருக்காரு அப்படிங்கிறது சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இதுதான் நம்மளோட அப்டேட்டு. இல்லை கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருக்காரு ஒரு ஓட்டு பார்த்துட்டு திரும்ப நான் கண்டென்ட்டுக்குள்ள வரேன். ஏன்னா நிறைய மெயில்ஸ் வர வேண்டியிருக்கு. லட்சுமி மேடம்க்கு பிடிக்காத திவாகரன் முதல் ஆளா வந்திருக்காரு. ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. லட்சுமி மேடம் மட்டுமா, நான் கூட அவரோட வீடியோ சுத்தமா பார்க்க மாட்டேன். எனக்கு ஒரு பர்சன்டேஜ் கூட பிடிக்காது அவரு, உண்மையை நான் சொல்லிடுறேன். எனக்கு ஜிபி முத்து கூட ஓரளவுக்கு பரவாயில்லைங்க. ஜிபி முத்து அவரும் கெட்ட வார்த்தைகள் பேசுவாரு, பட் ஆனா இந்த அளவு அந்த அளவுக்கு இல்லை. ஒரு மோசமான பிஹேவியர். எனக்கு சுத்தமா ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட எனக்கு பிடிக்காது. நான் உண்மையை சொல்றேன். திவாகர் வந்து உள்ள வந்து கண்டென்ட் கொடுக்குறாரா இல்லையா அப்படிங்கறதுலாம் எனக்கு வேற விஷயங்க. பட் நிஜமாவே அவருக்கு அவரு அவரை எனக்கு சுத்தமா பிடிக்காது, சுத்தமா பிடிக்காது. நான் ஓப்பனா சொல்லிடுறேன். அது சில காரணங்கள் இல்லை, பல காரணங்கள். அதனால அவரை பத்தி நான் யோசிக்க கூட மாட்டேன் அப்படிங்கிறது தான் என்னை பொறுத்த வரைக்கும். பட் அது மக்கள் பிடிக்குதுன்னா அவங்க மக்கள் வச்சுக்கிட்டோம், அவ்வளவுதான். நான் எப்பவுமேங்க இப்ப முத்துக்குமரன் கூட எனக்கு வந்து தமிழ் பிடிக்கும், ஆனா அவருடைய சில விஷயங்கள் பிடிக்கலன்னு நான் ஒதுங்கிட்டேன். சௌந்தர்யாவுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணோம் லாஸ்ட் இயர். அந்த மாதிரி தான் என்னை பொறுத்த வரைக்கும் பிடிக்கலன்னா ஒதுக்கிடுவேன், முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான். எஸ் மக்களை பாக்குறவங்க கொஞ்சம் லைக்கு போடுங்கப்பா. இருபத்தஞ்சு முப்பது பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக்கு போட்டு பாருங்க. அப்பதான் இருபத்தஞ்சு பேர் லைக் போட்டீங்கன்னா இன்னும் இரநூறு பேருக்கு சப்போர்ட் பண்ணாது. அதனால தெரிவிக்க விடுங்க மக்களை, தெரிவிக்க விடுங்க. என்ன எனக்கு வந்து இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வர்ற கண்டஸ்டன்ஸ்ல எனக்கு பிடிச்சவங்க அப்படிங்கிறது இப்ப இந்த பத்து பதினோரு பேர்ல இருக்கிறாங்க இல்லையா, அதுல அதுல யார் யார் அப்படிங்கறத சொல்லிடுறேன். எனக்கு கெம்கர் ஓரளவுக்கு பிடிக்கும், அவங்களும் ஓரளவுக்கு டீசெண்டான பொண்ணு தான். பட் கொஞ்சம் வாலு என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. விஜே பார்வதியை சொல்லவே வேண்டாம், அவங்க நினைச்சதெல்லாம் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும் அவங்களோட பிஹேவியர். பட் அவங்க யாராவது கேள்வி கேட்கணும்னா இறங்கி அடிப்பாங்க, எதை பத்தி யோசிக்க மாட்டாங்க. என்னம்மா என்ன சொல்ற இப்போ அப்படின்னு இறங்கிடுவாங்க. பட் அது வந்து எந்த அளவுக்கு கண்டென்ட்டா நம்ம கன்வெர்ட் ஆகும் அப்படிங்கிறது தெரியல. பட் என்னை பொறுத்த வரைக்கும் சோபனா, விஜய் சோபனா கூட வருவாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் இது வரைக்கும் அவங்க பேர் வரல. இப்ப இருக்கிற கண்டஸ்டன்ஸ்ல எனக்கு ரொம்ப நம்பிக்கை இருக்கிறது கனி. கனி நல்லா பண்ணுவாங்க. கனி வந்து ஓரளவுக்கு டீசெண்டா பண்ணுவாங்க. சபரிநாதன், சபரிநாதன் மேல ஏன்னா அவர்கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் பேசியிருக்கேன் லாஸ்ட் இயர். என்ன சபரி, அடுத்த வருஷம் bigg boss எதிர்பார்க்கலாமா அப்படின்னு கேட்டப்ப, சார் நீங்க வேற, இருக்கிற பிரச்சனை போதாதான் நம்மளே ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கோம் வர்றவங்க எல்லாரையும், இது வேறயா அப்படின்னு சொல்லிட்டு இல்ல சான்ஸே இல்லை சார் அப்படின்னாரு என்கிட்ட. பட் சந்தர்ப்ப சூழ்நிலையில் எல்லாத்தையுமே மாத்துங்க. ஆமா, அதனால நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு அவர் சூப்பரா கலக்குவார் அப்படிங்கிறத. சபரிநாதன் வந்து ரொம்ப ஆஹ் கோவப்பட்டு பேச மாட்டாரு. பட் ஆனா பாயிண்ட்ஸை பாயிண்ட்ஸை பாயிண்ட்ஸா பேசுவார், அது மட்டும் எனக்கு நிச்சயம். ஆமா, yes, welcome welcome Arjun, welcome Jayachandran, welcome Jason, welcome Surya. Surya சொல்லிட்டேன் நினைக்கிறேன். அனு, நிறைய பேர் புதுசா இருக்காங்க. ஆமாமா, புது புதுசா இருந்தா சந்தோஷம் தாங்க நமக்கு. விஜய் டிவியோட ப்ராடக்டே வேற தானங்க நம்ம சொல்லிட்டு இருக்கோம், இதுல வேற புதுசா என்னங்க, அதுதான் சொல்லிட்டு இருக்கேன். டீசர் this season physical task அதிகமா இருக்குமோ? கண்டிப்பா இருக்குங்க, கண்டிப்பா இருக்கும். ஏன்னா ஜியோ எடுத்திருக்காங்க, ஜியோவோட வேற இது வேற லெவல்ல இருக்குன்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆமா, எஸ் எஸ் எஸ், ஆமா, கலக்கிட்டு இருக்கீங்க. ஸோ எல்லாருமே வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இருபத்தஞ்சு முப்பது பேர் பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணுங்க. தெறிக்க விட போறோம் இந்த வருஷம் அப்படிங்கிறத நான் இன்னும் நிறைய இந்த ப்ரைஸிங்லாம் கொஞ்சம் அனௌன்ஸ் பண்ணேன். பட் அது கண்டிப்பா எல்லாமே கொடுப்போம். வார வாரம் அமுச்சு விட்டுறலாம் அப்படிங்கிற ஒரு பிளான்ல இருக்கும். அதனால கவலையப்படாதீங்க, கண்டிப்பா எல்லோருக்கும் இருக்கிறது. எல்லோருக்கும் இல்லை, ஒரு நூத்தி அஞ்சு பேருக்கு பண்ணலாம்னு இருக்கோம். அது இரநூறு பேரா முந்நூறு பேரா இன்க்ரீஸ் பண்ணலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அதுவும் நான் சொல்றேன். ஒரு வழியா திவாகர் உள்ள போயிட்டு ராமா ஸ்டார்மேன் வாங்க வாங்க. ஆல்வேஸ் சவுண்ட் is mass. ஆமா ஆமா, வாட்டர் மேலன் சார் யாருக்கும் பிடிக்காது டி சார், நீங்க கொஞ்சம் அழுத்தமா கேள்வி கேட்டா அவருக்கே பிடிக்காது. ஆமா ஆமா, என்ன அவருக்கும் அகமது மீரானுக்கும் ஒரு சண்டை. இப்ப கூட இவர் ஞாபகப்படுத்தினார் நம்ம மணி ட்ராக்கர் பிபி ட்ராக்கர் மணி அப்படி சொன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் நினைக்கிறேன். சொல்லிட்டு இருந்தார். அது வேணா உண்மைதான். என்னை என்னை பொறுத்த வரைக்கும் அது என்ன சொல்றது, ஒரு மாதிரி பிடிக்காத ஒரு கண்டஸ்டன்ட் தான். ஆனா என்ன ஒண்ணு, அவரை வச்சு ஏதோ ஒரு கண்டென்ட் கிடைக்குதா அப்படின்னு. இர்ஃபான் கான் இல்லைங்க, இர்ஃபான் ஜைனி இல்ல, இர்ஃபான் ஜைனி தான் இருக்காரு. அவரு அவர் பேர் வரல என்ன, பட் அவருக்கு மலேசியா சென்னைக்கு வந்துட்டார் அப்படின்னு சொன்னாங்க. பட் இங்க உள்ள வரணும் வரல. பதினோரு பேர்ல லிஸ்ட்ல அவர் பேர் இல்ல. பதினோரு பேர் வாட்டர்மெலன் திவாகர், அரோரா சின்க்ளர், வைஷாலி கெம்கர், பார்வதி, கமருதீன், மஞ்சுநாதன், கனி திரு, சபரிநாதன், ராம்போ, வினோத், காமெடின் விக்கல்ஸ் விக்ரம், இவ்வளவு பேர் தான் வந்திருக்காங்க உள்ள. இன்னும் நிறைய பேர் பேர் வரலையே. புவி இல்லைங்க, புவி இல்லைங்க, இல்ல கிஷோர்குமார். இர்ஃபான் ஜைனி, இர்ஃபான் ஜைனி தானே அவர் பேரு, எனக்கே மறந்து போச்சு. இன்னும் பிரவீன் காந்தி, பிரவீன் ராஜ் அவங்கெல்லாம் வரல, உள்ள வரல இன்னும். ஆமா, இன்னும் நிறைய பேர் எதிர்பார்க்கிறேன், நான் எதிர்பார்க்கிறேன். இன்னும் நிறைய லிஸ்ட் இருக்கேன். வரட்டும் வரட்டும் வரட்டும். இர்ஃபான் ஜைனி தான், ஜைனி இசட்ஏஐஎன்ஐ அவர் தான். ஆமா, பார்த்துட்டு நல்லா ஞாபகம் இருக்கு, நல்லா ஞாபகம் இருக்கு. அவரு ஹீஸ் ஃப்ரம் மலேசியா. விஜே பார்வதிக்கு திவாகருக்கும் சண்டே கண்டிப்பா வரும், கண்டிப்பா வருங்க, கண்டிப்பா வரும். அதே போல ஏன் இவரு விஜே பார்வதிக்கும் இவங்க ஜனனிக்குமே பிடிக்காது. அதான் நிறைய நிறைய லிஸ்ட் இருக்கு. கெமிக்கும் விஜய் பார்வதிக்குமே பிடிக்காது. அந்த நிறைய விஷயங்கள் இருக்கு. பண்ணுவோம் பண்ணுவோம். அவங்க ஃப்ரெண்ட்லியாவும் பேசுவாங்க, ஃப்ரெண்ட்லியாவும் பேசுவாங்க. பட் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த சண்டை விட மாட்டாங்க, வம்பு சண்டைக்கு போக மாட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. ஆமா ஆமா வாட்ஸ்அப் குழு இருக்கு, புதுசா வரவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த முறை ஆயிரத்துல இருந்து ஆயிரத்தி இருநூறு பேர் குழுவில் வரணும் அடுத்த ஒரு பத்து பதினஞ்சு நாள்ல. அதுக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பா சொல்றேன், நான் சொல்றேன் வாங்க. புவி பிக் பாஸுக்கு வரலன்னு தகவல். ஆமாங்க, வரல வரல சொல்லிட்டேன் நான் தான். புவி அரசு வரல, புவி அரசு வரலங்க. ஆமா, அது அவங்களா எடுத்துட்டாங்களா? ஏன்னா அவர் லிஸ்ட்ல பேர் இருந்தது, பட் வரல அவர். ஆமா, உண்மைதான் உண்மைதான் உண்மைதான். Sanjay welcome, Sanjay welcome. Add ஆயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆட் பண்றவங்க நான் கொஞ்ச நேரத்தில் ஆட் பண்றேன். நம்ம டீம் யாரும் இல்லை. நீங்க எந்த எந்த ஊர் சஞ்சய் நீங்க? ஓகே, நிறைய பேரோட ஊரெல்லாம் மறந்துட்டேன். சூர்யா வந்து ஈரோடு தெரியும். மற்றவங்க Hemalatha ma'am welcome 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 Sri, வாங்க ஸ்ரீ. எல்லாரும் கலக்கிட்டு இருக்கீங்க போங்க. நம்ம கனி வந்துட்டாங்க. ஆமா, எல்லாரையும் தெ தெறிக்க விட்டுட்டு இருக்கிறோம். நான் இது ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி எடுத்த இமேஜஸ்ங்க. நான் சும்மா அப்படியே ரன் பண்ணிட்டு இருக்கேன். பலூனக்கா வந்துட்டாங்க. அரோரா அரோரா சின்க்ளேர் வந்தாச்சு. ஆமா, மணிகண்டனும் வந்துருவாரு நினைக்கிறேன். அவர் பேர் உள்ள வந்துச்சு, அவரு உள்ளேயும் வந்திருக்காரு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நிறைய பேர் பேர் அடிபட்டிருக்கு. வந்துரு வந்துருவாங்க. நம்ம சொன்னதுல கிட்டத்தட்ட எயிட்டி பர்சன்ட் வந்துட்டாங்க. ஆமா, ஒரு ரெண்டு மூணு பேர் புதுசாவும் இருக்காங்க, பார்க்கலாம். வேற என்னப்பா தகவல் வேணும் உங்களுக்கு?
ஏகப்பட்ட பேர் புதுசா வந்துட்டு இருக்காங்கப்பா. நமக்கும் ஒரு கன்ஃபியூஷன் இப்படிதான் இருக்கணுங்க. இப்ப சிங்கர் வினோத் யாருன்னு தெரியாது, ராம்போ யாருன்னு தெரியாது, விக்கல்ஸ் விக்ரம் பெருசா தெரியாது. மற்றதெல்லாம் வந்து விஜய் டிவி ப்ராடக்ட். மஞ்சுநாதனே விஜய் டிவியில் பேசியிருக்காரு நிறைய. Watermelon Diwakar okay, Aurora Sinclair வெளியில வந்திருக்காங்க. கெம்கர் விஜய் டிவி ப்ராடக்ட் தான் ஒரு காலத்துல. விஜய் பார்வதி விஜய் டிவி ப்ராடக்ட் கிடையாது. Kamaruddin Vijay T V product, Manjunathan okay, Sabari, ஒரு நாலு பேர் இருக்காங்க விஜய் டிவி ப்ராடக்ட் இந்த லிஸ்ட்ல பதினோரு பேர்ல. இந்த இது வரைக்கும் அந்த பதினோரு பேர் உள்ள போயிருக்கிறதா செய்தி வந்திருக்கு. நம்ம நேரத்துக்கு முடிஞ்சிருக்கணுமே. அவங்க இது அதுக்கப்புறம் ஒன்றும் அப்டேட்ஸ் வரலையே. ஓகே, நானும் நிறைய வெயிட் பண்றேன். ஆனா இவர் இந்த நூறு எத்தனை நாளைக்கு இருக்கு, ஒரு மூணு நாலு வாரம் கூட இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அது வரைக்கும் இந்த திவாகரை தாங்கணுமே, bigg boss பார்த்தானுங்க. என்னங்க பண்றது? I expect Shobana K game play and he she stay long days. ஆமா, சோபனா இருப்பாங்க. சோபனா வந்து கண்டிப்பா இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க. ஏன்னா அவங்க ரிவ்யூ பண்றாங்க இல்ல, ரிவ்யூ பண்ற எல்லாருக்குமே ஓரளவுக்கு இது இருக்கும். இப்ப பேட்மேன் அவர்களுக்கு வந்து அது துரதிருஷ்டவசமா அந்த ரஞ்சித்துக்கு பதிலாக அவர் போயிட்டாரு. அப்படி இல்லைன்னா கண்டிப்பா இருந்திருப்பாரு அவரு. எனக்குமே அது வருத்தம். நான் அவர்கிட்ட நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்ப கூட அவரோட புது சேனலுக்கு அவர் ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல. bigg boss தக் லைஃப்னு போட்டிருக்காரு. நம்ம bigg boss பஞ்சாயத்துன்னு ஆரம்பிக்க போறோம் நாளையில இருந்து. பஞ்சாயத்துல மிகப்பெரிய சம்பவங்கள்லாம் இருக்கு இந்த முறை. அதனால வாங்க எல்லோரும் பேசுவோம். Yes Starman, Bigg Boss season nine ladies super star அதிகம். ஆமா, லேடிஸ் அதிகம், லேடிஸ் டாமினேஷன் கொஞ்சம் இருக்கிற மாதிரி தான் இருக்கு. ஓ, நாளைக்கு நாளைக்கு ஃபைனலைஸ் பண்ணிடலாம், நாளைக்கு ஃபைனலைஸ் பண்ணிடலாம். கலக்கிறோம் வாங்க. எஸ் மக்களே, முப்பது பேர் பா மேலே பாக்குறீங்க. ஸோ எல்லாருமே லைக் பண்ணிட்டு பாருங்க, அப்பதான் ரெக்கமெண்டேஷன்ஸ் போகும். லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. ஆமா, லைக்கை போட்டு தெறிக்க விடுங்க. எல்லாருக்கும் பதில் சொல்லிட்டேன்னா உண்மையிலேயே இவரை திவாகர் வந்து யாருக்குமே பிடிக்காதுங்க. யாருக்குமே எனக்கு சுத்தமா பிடிக்காது. எனக்கு ரொம்ப வருத்தம் தான். என்ன பண்றது, ஒன்றும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சுதான் நம்ம ரிவ்யூ பண்ண முடியும் இல்லையா? ஆமா, நான் லைக் போட்டேன் சார் அப்படிங்கிறாங்க. லைக்கை போடுங்க, எல்லாரும் சேர்ந்து லைக் போடுங்க, அப்பதான் போகும். ஆமா, முப்பது பேர் லைக் போட்டீங்கன்னா முந்நூறு பேருக்கு போகும். அதுதான் சீக்ரெட். ஓகே, வேற என்ன பார்ப்போம், எப்படி போயிட்டு இருக்கு? அகமது மீரானுக்கும் திவாகருக்கும் ஒரு டஃப் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே வெளியில அவங்க ரெண்டு பேருக்கும் சண்டை, போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனாங்க. உள்ள போய் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. கண்டிப்பா ஒரு சம்பவம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. அதே போல அரோரா அண்ட் ரம்யா ஜோ ரெண்டு பேருமே கொஞ்சம் இதா பேசக்கூடியவங்க தான். ஸோ அவங்க என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது அடுத்த பக்கம். இது எல்லாமே ஒரே சம்பவமா இருக்கு. பட் சீசன் செவன் அண்ட் எயிட்டை விட இந்த சீசன் ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு மணியோட கூட பேசிட்டு இருந்தேன். காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, செலெக்ஷன் ஆஃப் கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது ரொம்ப சூப்பரா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இது வேற லெவல்ல போகும் அப்படிங்கிறது கன்ஃபார்மா சொல்லிடலாம். இதுதான் ஜனனி. ஜனனி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம திவாகர் வந்து வேற வேற ஷூட்டிங், அவருக்கு செலவு பண்றது இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் எப்படிங்க பணம் கிடைக்குது? இருக்கிறத வச்சு பண்றாரா இல்லையான்னு தெரியல எனக்கு.
அந்த அளவுக்கு பண்ணிட்டு இருக்காரு. திவாகர் ஃபர்ஸ்ட் வீக் எவிக்ஷனா எலிமினேஷன் கண்டஸ்டன்ட் இல்லை இல்லைங்க, அந்த அப்படி இல்லை, ஒன் ஆர் டூ வீக்ஸ் இருப்பாரு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு மஞ்சுநாதனோட ஒன் ஆர் டூ வீக்ஸ்ல போவாரு. பட் நம்ம யாரையுமே அவ்வளவு குறைச்சி மதிப்பிட வேண்டாம். இவங்க வந்து அந்த மாலினி ஜீவரத்னம் இந்த அம்மா அவங்க தான் அது. bigg boss வர்றதுக்காக திவாகர் நெகட்டிவ் ஃபேம் ஆயிட்டாரோ? இல்ல இல்ல, அவரு வந்து வே யூடியூப் பண்ணாரு. பட் இப்போ வேற மாதிரி போயிட்டு இருக்காரு. அது எனக்கு சுத்தமா ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட அவர் பிடிக்காது. ஒரே ஒரு பர்சன்டேஜ் கூட எனக்கு பிடிக்காது. அவரோட ஆக்ஷன்ஸ் எல்லாம் கடுப்பா இருக்கும் பாக்குறதுக்கு. எத்தனை பேருக்கு அவர் திவாகர் பார்த்தா கடுப்பா இருக்கும். அது போல மாலினி ஜீவரத்னம் மேலே எனக்கு பெரிய நம்பிக்கை இல்லைங்க. ஏன்னா அவங்க கிட்டத்தட்ட மாயா மாதிரி தான் மாலினி ஜீவரத்னம். எனக்கு அதனால அவங்க மேலே பெருசா நம்பிக்கை இல்லைங்க, பெருசா நம்பிக்கை இல்லை. பட் இப்போ விஜய் பார்வதி சொல்றீங்களா, அதாவது மாயா மாதிரிலாம் அவங்க பிஹேவே பண்ண மாட்டாங்க. நம்ம அந்த மாதிரி அவங்கள சொல்லவும் முடியாது. இப்போ திவாகர் மாதிரி சபரிநாதன் பண்ணுவாரான்னு கேட்டால் கண்டிப்பா பண்ண மாட்டாரு. ஸோ அதனால அந்த மிக்ஸ்அப் அப்படிங்கிறது வந்து இருக்கதான் செய்யும். இந்த மாதிரி ஒரு நாலு ஆள் எடுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு நாலு எடுத்து தான் கண்டென்ட் கிடைக்கும். பட் மாயா பூர்ணிமா வந்து பெருசா கண்டென்ட் கொடுக்கல, இருந்தாலும் அவங்க புலம்பிக்கிட்டே இருந்தாங்க எல்லாரையும் பார்த்து. ஈவன் இவரை பிரதீப் அமிச்சதே அவங்க தானே, ரெண்டு பேரும் சேர்ந்து தானே அமிச்சாங்க. அந்த மாதிரி இல்லாம ரொம்ப கிளியரா பண்ணா அப்படி அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும். என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல. இவங்க தான் இந்த அம்மா தான் ஜனனி. ஜனனி என்ன உள்ள வரல இல்ல. இவங்க வந்து கனி கனி பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் எல்லாரும். இந்த மாதிரி சிடபிள்யூசி வந்து போனாங்க. இவரு பிரவீன் ராஜ், பிரவீன் ராஜ் தேவசகாயம். ஆனா கனியும் நல்லா பண்ணுவாங்க. எஸ் ஆல்பர்ட் வாங்க. வினோத் பாபு உள்ளே போகவில்லை என்று நினைக்கிறேன். ஆமாங்க, இது வரைக்கும் அவர் அவர் பேர் வரலங்க. பட் நம்ம confirmed contestant list அவர் பேர் இருந்தது, பட் வரலங்க. நான் சொன்னா இப்போ பதினோரு பேர் வந்திருக்காங்க, உள்ள போயிருக்காங்க. அதுல மூணு பேர் நம்ம சொன்னாலும் இல்லைங்க. வினோத், அப்புறம் ராம்போன்னு ஒரு பையன், அப்புறம் விக்கல் விக்ரம்னு ஒரு பையன். மூணு பேரும் நம்ம சொன்னாலும் இல்லை. அது மாதிரி இருக்கதான் செய்யும். கெமி குட் பிளேயர். ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. கெமி நல்லா பண்ணுவாங்க, நல்லா பண்ணுவாங்க. கொஞ்சம் ஆக்டிவ் பொண்ணு தான் அது. ஆமா, ஜனனி வந்து ரொம்ப டீசெண்டா பண்ணுவாங்க. கனியும் ஓரளவுக்கு டீசெண்டா பண்ணுவாங்க. ஏய் ஃபாத்திமா வாங்க. ஃபாத்திமா எப்படி இருக்கீங்க? எங்களை உங்களை அதுக்கப்புறம் கான்டாக்டே பண்ண முடியலையே. எங்க ஸ்ரீலங்காவா அங்க இருக்கீங்களா? யூஏல இருக்கீங்களா? கனி வந்து ரொம்ப டீசெண்டா பிஹேவ் பண்ணுவாங்க. அவங்களும் எனக்கு நல்லாவே தெரியும். பார்க்கலாம். நானும் நிறைய அப்டேட்ஸ்க்காக தான் வெயிட் பண்றேன். ஏதாவது வந்தா சொல்லிட்டு போலான்னு பாக்குறேன், உடனே காணோம். எஸ் மஞ்சு பார்த்துட்டு இருக்கீங்களா? பிஸியா இருக்கீங்களா? ஆனா அங்கே எதுவும் வேற எதுவும் ஃபாலோ பண்ணல. அப்புறம் எல்லாம் ஏதாவது வாட்ஸ்அப் குரூப்பை தான் ஃபாலோ பண்ணோம். இந்த மாதிரி தான் கெமி கிமி கெமி கெமி வந்து கொஞ்சம் டீசென்ட் பிளேயர் தான். பார்ப்போம். அதான் வினோத் பாபு இது வரைக்கும் உள்ள வரலங்க வரலங்க. வந்தா நான் சொல்றேன், அப்டேட் பண்றேன். நம்ம போட்டோஸ் ஏற்கனவே போன வாரம் எடுத்தது, அது அப்படியே இருக்கு.
வந்தால் அப்டேட் பண்றேன் அப்டேட் பண்றேன். மக்களை பாக்குறதெல்லாம் லைக் பண்ணிட்டு பாருங்க, லைக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் ரெக்கமெண்டேஷன் போகும். லைக்கை போட்டு தெரிவிக்க விடுங்க மக்களே. ஆமா, அதே போல விஜய் சேதுபதி எப்படி பண்ண போறாரு அப்படின்னு சொல்லி எல்லாருக்குமே ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். சீசன் எயிட் சீசன் நைன் அவரோட ஒரு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் வேற லெவல்ல கொண்டு போகும் அப்படிங்கிறது தான். நான் அதை அஷ்யூர்டா சொல்றேன். ஏன்னா அவர் போன தடவை ஒரு என்ன சொல்ற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமலே நல்லா பண்ணாரு. நடுவில் ஒரு மூணு நாலு வாரம் சொதப்பினார், நம்ம அதையும் பேசியிருக்கோம். பட் இந்த வாரம் இந்த சாரி இந்த வருஷம் வந்து ரொம்ப கிளியர் அவுட்டா இருக்கும் அப்படிங்கிறது தான். அதனால கண்டிப்பா சூப்பரா பண்ணிட்டு வாரு அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கும் இருக்கு. பட் பார்க்கலாம். அதே போல அரு Animals VS Birds அப்படின்னு சொல்லி இந்த கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த அனிமல்ஸோட வாழ்க்கை ஒரு பக்கம், அதை ரெண்டு வீடா பண்ணுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி, இல்லை ரெண்டு ரெண்டு ரூம் மாதிரி பண்ணுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கூட ஏதோ சொல்லிட்டு இருக்காங்க. பட் கேர்ள்ஸ் வர்சஸ் பாய்ஸோ இல்லை அது மாதிரிலாம் எதுவும் பண்ண மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. பட் பார்க்கலாம். எஸ் சூர்யா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை வேடிக்கை பார்ப்போம். திவாகர் வர்சஸ் அகமது மீரான். ஆமாமா, பேய்க்கும் பேய்க்கும் சண்டை, அது ஊரே வேடிக்கை பார்க்குது அப்படிங்கிற மாதிரி. ஆமா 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 ஆமா, அதெல்லாம் கலக்கிடுவாங்க. நம்ம அதாவது நம்ம எப்பவுமே பக்கத்து வீட்டு சண்டை வேடிக்கை பார்ப்போம்ல, அதான் இப்ப பிக் பாஸா கொண்டு வந்திருக்காங்க. இவர் தான் ரோஷன் நினைக்கிறேன்ல. ஆமா, நெக்ஸ்ட் இயர் bigg boss போறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்க ஸ்டார்மேன். ஏ உங்க பேர் என்ன ஸ்டார்மேன் மறந்துட்டேன். நீங்க போன வருஷம் கூட கேட்டீங்கல்ல, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லைங்க. நீங்க ஒரு பத்து லட்சம் சப்ஸ்கிரைபர் இல்ல ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கீங்களா சொல்லுங்க, அப்பதான் உள்ள விடுவாங்க. சும்மா நம்ம சா ஆர்டினரி ஆட்கள்லாம் உள்ள விடுறது இல்லை அவங்க. வினோத் பாபு வைல்ட் கார்டு மூலம் உள்ளே போவாருன்னு நினைக்கிறேன். நம்ம அது கூட அதான் சொல்றாங்க, ஒரு ஆறு பேர் போறாங்க இல்லையா, அதுல நம்ம சொன்ன லிஸ்ட்ல அந்த ஆறு ஆறு பேர் வரலாம் வரலாம், சொல்ல முடியாது. ஆனா வினோத் பாபு இருப்பாருன்னு தான் நினைக்கிறேன். எஸ் நாராயணன், சொல்லுங்க Narayanan. I like Kani, he her story teller Ponniyin Selvan story. ஆமா, அதெல்லாம் சூப்பரா பண்ணுவாங்க. அந்த மாதிரி டெய்லி ஏதாவது ஸ்டோரி டெல்லிங் சொன்னா கூட நல்லா தான் இருக்கும். Welcome welcome Kayalvizhi, வாங்க. எஸ் சுஜாதா தேவராஜன் சொல்லுங்க. ஜனனி சாஃப்ட்னு நினைக்கிறேன், கொஞ்சம் ரக்ஷிதா போல இருப்பாங்க. ஆமா, நம்ம பழைய கண்டஸ்டன்ஸ் நிறைய பேரை கம்பேர் பண்றோம்ல. இப்ப நான் கூட இவங்களை பார்த்து மாலினியை பார்த்து மாயா மாதிரி அப்படின்னு சொன்னேன். ஆமா, அதெல்லாம் இருக்கும். கெமி வந்து நம்ம இவங்க மாதிரி. வினயா வினயா வராங்களா? வினயா பேர் இருந்ததுங்க கடைசி வரைக்கும், பட் இன்னும் வரல. ஹைப்பர் ஆக்டிவ் மேக்ஸ் வரும்போதெல்லாம் பிரச்சனையோட வருவீங்களா? ஹைப்பர் ஆக்டிவ் மேக்ஸ் வாங்க, welcome. ஆமா ஆமா ஆமா. ரோ ராஜ் ஐயப்பா, ராஜ் ஐயப்பா கம்மிங்க. இல்லைங்க, இல்ல அஜித், இல்லைங்க இல்லைங்க, வரல வரல வரல. அவர் பேர் இருந்தது ஆடிஷன் லிஸ்ட்ல இருந்தது, பட் இதுல இல்ல. லைவ் அப்டேட் இருந்தா சொல்லுங்க. லைவ் அப்டேட் தான் இப்போ இவ்வளவு தூரம் சொல்லியிருக்கேனப்பா. எல்லாரும் உள்ள போயிட்டாங்களா? போயிட்டு இருப்பாங்க போயிட்டு இருப்பாங்க. நம்ம அப்டேட் வந்து ஒரு பதினோரு பேர் வரைக்கும் தான் கிடைச்சதுங்க. அந்த பதினோரு பேர் வரைக்கும் நான் சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் என்டர் ஆனது வாட்டர்மெலன் திவாகர், இரண்டாவது இறங்கியது அரோரா சின்க்ளேர், மூணாவது கெம்கர், அதை வைஷாலி கெமின்னு சொல்லுவாங்க, விஜே பாரு பார்வதி நாலாவதா போனாங்க. அஞ்சாவதா கமாருதீன் போயிருக்காரு. ஆறாவதாக பட்டிமன்றம் ஸ்பீக்கர் மஞ்சுநாதன், ஏழாவதா கனி போயிருக்காங்க, எட்டாவதா சபரிநாதன், ஒன்பதாவதாக ராம்போ சிங்கர் ராம்போ போயிருக்காரு. அவர் வந்து சுனிதாவோட ஃப்ரெண்டு போல இருக்கு, அசாம், ஹீஸ் ஃப்ரம் அசாம்.
பட் தமிழ் தெரியுமான்னு தெரியல, தெரியாமலாம் உள்ள அனுப்ப மாட்டாங்க, தெரியும் நினைக்கிறேன். கானா சிங்கர் வினோத் பத்தாவதா போயிருக்காரு. பதினோராவதாக ஸ்டாண்டப் காமெடியன் போயிருக்காரு. அவ்வளவுதான் அப்டேட். நான் மணியை தான் கேட்கணும் இனிமேல், ஏன்னா எங்க எனக்கு வர்ற அப்டேட் முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அவ்வளவுதான். இருக்கிற லிஸ்ட் தான் நம்ம சொல்ல முடியும். பிரவீன் காந்தி இருக்காரு, லிஸ்ட்ல இருக்காரு. ரோஷன் இருக்காரு. எஸ் குக் வித் எபி, எப்படி இருக்கீங்க எபி? பிரவீன் காந்தி இருக்காருங்க, பிரவீன் காந்தி இருக்காரு. மொத்தம் எத்தனை பேர் முதல் நாள் உள்ள போறாங்க? பதினெட்டு பேருங்க, பதினெட்டு பேர் உள்ள போறாங்க. இது வரைக்கும் நமக்கு பதினோரு பேர் கிடைச்சிச்சு. ஒரு ஏழு பேர் பேர் வரணும், வரல இன்னும். அதுக்கு தான் வெயிட்டிங். இதுல நம்ம சொன்னதுல எட்டு பேர் தான் வந்திருக்காங்க நாராயணன், மூணு பேர் புதுசு. ஆமா, அது நான் சொல்லிட்டேனே. கனி திரு மேல நிறைய நம்பிக்கை இருக்கு, ரொம்ப சென்சிபிளா பேசுவாங்க. ஆமா ஆமா ஆமா, ரொம்ப டீசெண்டா பேசுவாங்க, டீசெண்டா பேசுவாங்க. நானும் அதான் சொல்லிட்டு இருந்தேன். வாட்ஸ்அப் குரூப் ஓப்பன்ல இருக்கு, கண்டிப்பா இருக்குங்க, கண்டிப்பா இருக்குங்க. நான் இப்பதான் லிங்க் போட்டேன், திரும்பவும் போடுகிறேன். வாட்ஸ்அப் குரூப் இருக்கு இருக்கு. நம்ம தான் அந்த டிஷர்ட்லாம் ஒர்க் அவுட் பண்ணிருக்கோம் இந்த வருஷம். அப்போ இந்த இந்த ஃபர்ஸ்ட் வீக்ல இந்த சாட்டர்டேல இருந்து ஆரம்பிச்சிடலாம். நாளைக்கு காலைல எத்தனை பேர் உள்ள போனாங்க அப்படின்னு ஒரு வீடியோ போடுங்க. கண்டிப்பா போடுவாங்க, கண்டிப்பா அப்டேட்டட் வீடியோ கண்டிப்பா இருக்கும், கண்டிப்பா இருக்கும். வாட்ஸ்அப் லிங்க் போட்டிருக்கேன், புதுசாக வரவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்ம ஒரு ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு பேர் இந்த எதிர்பார்க்குறோம். கலக்கிடுவோம் அந்த வருஷம் வாங்க. விஜே பார்வதி அண்ட் திவாகர் தான் ஃபர்ஸ்ட் டூ வீக்ஸ் கண்டென்ட் போல. ஆமா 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 ஆமா. அகமது மீரான் வெர்சஸ் திவாகர் இருக்கும். விஜே பார்வதி வித் ஆல் இருக்கும். அந்த அம்மா எல்லாரோடையும் சண்டை போடுவாங்க, கவலைப்பட மாட்டாங்க. ஆமா, அதை நான் இப்பயே சொல்லிடுறேன். அதெல்லாம் கலக்கிடுவாங்க, கலக்கிடுவாங்க. இந்த மணிகண்டன் நல்ல ஃபைட்டர். அவரு அவரு என்ன பண்ண போய் யாராவது அடிச்சாலும் அடிச்சிருவாருன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா அந்த மாதிரி கூட நடக்கலாம். அதே மாதிரி பிரவீன் காந்தி பயங்கர டென்ஷன் பார்ட்டி, டக்குன்னு கோவம் வந்துடும் அவர்கிட்ட. மரியாதை எல்லாம் பேசுனா கோவமா பேச ஆரம்பிச்சிருவாரு. எஸ் எஸ் எஸ், அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். ஓகே, அவ்வளோதான் கைஸ், நம்ம இதுக்கு டைம் ஆகிடுத்து. ஓகே, நான் இன்னும் அந்த பெண்டிங் லிஸ்ட் இருக்கு, எல்லாம் வந்ததுன்னா நாளைக்கு நான் போட்டுறேன் போட்டுறேன். லைவ் மண்டே ஆரம்பிக்கலாமா? நாளைக்கே ஆரம்பிச்சிடலாங்க. நாளை மண்டே ஏன், நாளைக்கு நைட்டு பதினோரு மணிக்கு ஆரம்பிச்சிருவோங்க. பதினோரு மணிக்கு தயாராக இருங்க சுஜாதம்மா, கண்டிப்பாக வந்துடும். ஆமாம், டென் தேர்ட்டி லைவ் மற்ற நாளில், சண்டே மட்டும் eleven o'clock Saturday Sunday. இன்று வினோத் பாபு, ஜனனி, அகமது மீரான் பல பேர் லிஸ்ட் இருக்கே சார். பத்து பதினெட்டு பேர் பத்தாதா? இல்லைங்க, பதினெட்டு பேர் தான் போறாங்க, பதினெட்டு பேர் தான் உள்ள இன்னைக்கு, அதுக்கு மேலே கிடையாது, கண்டிப்பாக கிடையாது. Welcome Bama Ramasamy, வாங்க, எப்படி இருக்கீங்க? வெல்கம்மா, welcome. சூப்பராக இருக்கேன், சூப்பராக இருக்குமா. நீங்க எப்படி இருக்கீங்க? பதினெட்டு பேர் தான் இன்னைக்கு, இன்னைக்கு உள்ள போறது பதினெட்டு பேர் தாங்க. மொத்தம் இருபத்தி நாலு பேர் லிஸ்ட் இருக்கு. மீதி வந்து வைல்ட் கார்டு தான், வைல்ட் கார்டு தான். ரொம்பலாம் அனுப்ப மாட்டாங்க. இந்த செஷன் முதல் கோணம் முற்றிலும் கோணல். ஆமா, வாட்டர்மெலன் வாட்டர்மெலன் ஆமா, அதை ஏன் அந்த ஆள் அனுப்புறாங்கன்னு தெரியல. இவனை ஜிபி முத்து முதல்ல அனுப்பிச்சாங்க இல்லையா, அந்த மாதிரி அனுப்புறாங்க போல இருக்கு. திவாகர் மாதிரி கண்டஸ்டன்ஸ் எதுக்கு செலக்ட் பண்றாங்கன்னே தெரியல. கண்டென்ட் பிரச்சனை வரணுன்றதுக்கு தானே, ஏதாவது ஒரு பிரச்சனை வருங்கிறதுக்காக தான் அனுப்புறாங்க. அது ஒரு சீக்ரெட், தெரிஞ்ச விஷயம் தானேங்க அது. Yes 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 okay guys, நாளைக்கு இன்னும் சூப்பராக கலக்கிடலாம் வாங்க. Okay, thank you thank you all thank you all. பார்ப்போம். நாராயணா அங்கே வந்துருங்க, அங்கே போயிடலாம், வரேன். Okay guys, see you all, bye to everyone, good night everyone, thank you so much.